ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்தியர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு போகும்பொழுது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்பொழுது சிவில் ஐடி அல்லது வேலிட் டாக்குமெண்ட் ஏதாவது கண்டிப்பாக வச்சுருங்க. போலீஸ் கேட்டால் கொடுக்கணும். ஏன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு போலீஸ் ஃபோன் அடித்து சிவில் ஐடி தகவலை கொடு அப்படின்னு சொன்னால் கேட்டால் கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து வந்திருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். தாய்லாந்து, கம்போடியா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஒரு சிவன் கோயில் எல்லை பிரச்சனை வந்து ஏற்பட்டு தற்பொழுது பெரிய போராக வந்து மாறியிருக்கு. இந்தியாவினுடைய தூதரகம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், நாம் இப்போ திரும்புகிற பக்கம்லாம் போர் தான் உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு இடையில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிவன் கோயிலினுடைய எல்லை பிரச்சனை காரணமாக ஒரு மிகப்பெரிய போர் சூழல் வந்து உருவாயிருக்கு. 14 பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 1 லட்சம் பொதுமக்கள் எல்லை பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இதில் உடனடியாக இதற்கான தீர்வு வந்து ஐநா சபை மற்றும் யூஎஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டுமே இந்த போரை உடனடியாக நிறுத்தணும், இல்லைனா மிகப்பெரிய பிரச்சனை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்திய தூதரகம் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய 7 இடங்களுக்கு பயணம் செய்வதை தவிர்த்துக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் தூதரக அதிகாரிகளோட தொடர்பில் இருங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிவன் கோயிலினுடைய எல்லை பகுதிகளை தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய இரண்டு நாடுகளுமே சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை தற்பொழுது ஒரு மிகப்பெரிய போர் சூழலை உருவாக்கியிருக்கு. இதில் ஐநா சபை தலையிட்டு இதை வந்து தீர்வு காணணும் அப்படின்ட்டு இந்தியா மற்றும் பல நாடுகள் வந்து தற்பொழுது கோரிக்கை வச்சுருக்காங்க. அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது என்னென்னா, குவைத்திலேருந்து வெக்கேஷன் போகிறவங்கள சுற்றி ஒரு ஸ்கேம் வந்து நடக்குது. அதாவது குவைத் போலீஸ் மாடி உனையடிந்து சிவில் ஐடி நம்பர் கொடுங்க, அப்டேட் பண்ணணும், இல்லைனா நீங்கள் திரும்ப குவைத்திற்கு வர முடியாது, இந்த மாதிரி இந்த குவைத்திலேருந்து போலீஸ்கள் வந்து ஃபோன் அடிக்கிற மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாட்டுக்காரங்களே பண்ணுறாங்க. அதாவது இந்தியாவிற்கு வெக்கேஷன் போனவங்களுக்கு இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி இந்தியாவில இருந்துக்கிட்டே செயல்படக்கூடிய குரூப் வந்து ஃபோன் பண்ணுது. பாகிஸ்தானா பாகிஸ்தானு, ஸ்ரீலங்கானா ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி அந்தந்த நாட்டுக்காரங்க. ஏன்னா ரூல்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும், அந்த நாட்டில் எப்படி பேசினா அவங்க வந்து வழிக்கு வருவாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரியான ஸ்கேமில் யாரும் மாட்டிக்கிறாதீங்க அப்படின்ட்டு குவைத் போலீஸ் சொல்லியிருக்காங்க. குவைத்திலேருந்து வெக்கேஷன் போன நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. இந்த வீடியோவினுடைய கடைசியில் இந்த போலீஸ் பேசக்கூடிய ஒரிஜினல் வாய்ஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்த தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒரு இடத்துலேருந்து நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களுடைய நண்பர்களையோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ போகும் பொழுது கண்டிப்பாக சிவில் ஐடி கார்டு அல்லது வேலிட் டாக்குமெண்ட், போலீஸ் கேட்டால் கொடுக்கக்கூடிய வேலிட் டாக்குமெண்ட்டை கையில் வச்சுருங்க. என்ன காரணம்னா, தற்பொழுது மிகப்பெரிய அளவில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது குவைத்தில் நடக்குது. பஸ்ஸில், காரில் நடந்து போகிறவங்க, அதே போல் மார்க்கெட்டுக்கு போகிறவங்கன்ட்டு எல்லாத்தையுமே இந்த செக்கிங் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சிவில் ஐடி கார்டு அல்லது வேலிட் டாக்குமெண்ட் இல்லாதவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த செய்தியை வந்து தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
العنزي، موظف وزارة الداخلية، أكلمك من مخفر السالمية، الله يسلمك.
أنا شوي شوي أعرف عربي، شوي شوي أعرف أنا.
بطاقة المدنية وين الله يسلمك يا غالي؟
انت مخفر سالمية؟
ايه يا اخوي، اجراءات امنية طال عمرك، لازم مننا نستكمل الاجراءات القانونية ما بعد، ممكن تراويني بطاقتك؟
اسمع.
لا لا، عندك بطاقة، شلون ما عندك بطاقة؟
ألو.
عندك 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 عندك.
وين بطاقة؟ بطاقة مال انت بوليس عسكري بطاقة وين؟
وبعدين يا حبيب قلبي، هذا دولة الكويت فيها قانون وفيها نظام، لابد انكم تتعاونون معي وتوريني بطاقاتكم.
اوكي، انا وري انت، انا وري انت، بس انت وريني بطاقة، انت بوليس بطاقة.
شنو؟
بطاقة بوليس مال انت وري، انا اعطيك كله تفصيل.
هتعطيني شنو؟
اعطيك تفصيل، شنو يبي انت تفصيل انا؟
لا لا، ما يبي تفصيل، يبغى بطاقة المدنية، شنو يبغى بالتفصيل؟
اوكي، بطاقة مدنية اعطيك، بس شوف انا اول انت عسكرية وشنو؟
ها شوف، ها تفضل.
لا، بطاقة بطاقة.
شوف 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 شوف، ها هذا شنو؟
إيه، انا ابو نواف، انا داخلية، داخلية كويت. اسمعني اسمعني يا كلب.
كذاب حيوان.
يا كلب يا حيوان، انا ابو نواف داخلية.
شنو؟
انا ابو نواف، ابو نواف، اسمعني، انا الحين تفصيل كله كله تفصيل مال انت اخذ. شوف انا شنو وري انت داخل باكستان، انت وين اي منطقة قاعد انت؟
انا موجود داخل باكستان، تبغى اي مكان انا موجود.
ايه، اعطيني location، انت رجال، اعطيني location انا اوري انت.